அம்மா சாப்பிடுறதில்ல, அம்மா தானே கூட்ட வச்சு போட்டேன்.
ஓ, ஒன்றுக்கும் மனம் இல்லை எனக்கு.
கேமரா தான் பார்க்கணும்.
வாங்க.
எங்க பார்க்குறீங்க?
அம்மம்மா.
என்ன தெரியும்?
ஆறண்டா பொரிய தரத்தோட 12 வரப்போகுது.
ம்.
அளவு தானே.
ஆ சுடங்கப்பா. ஆமாம்மா, தேத்தனி ஆத்துறீங்களே, எனக்கு ஆத்துறீங்களே. இங்கே வாங்க, நல்ல சொப்டான இட்டலி. இங்கே வெத்தலை சாப்பிட்றீங்களே? டீசன் முடிஞ்சோடா? என்ன பாடம் இன்றைக்கு நடந்தது? இஞ்சால பாருங்க, இஞ்சால பார்த்தா தெரியுமா தம்பி நிற்கிறானுங்க.
ம்.
நிற்கிறான். உங்களால சாப்பிட கூட எனக்கு பயமா இருக்குது தெரியுமா? அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுஷன்.
நம்பிக்கையா
அம்மம்மா.
கேமரா தான் பார்க்கணும்.
வாங்க.
எங்க பார்க்குறீங்க?
அம்மம்மா.
ஆமாம்மா. ஓகே, இன்றைக்கு எங்க நிற்கிறோம் ஆமாம்மா?
வாசலுக்கு
வாசல்ல
ஆ,
வாசலுக்கு
வாசல் பள்ளியில்
ஏன் நிற்கிறோம்?
வீடியோ எடுக்கிறோம்.
நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்.
என்ன வீடியோ எடுக்கிறீங்க?
சில்லுக்களி
நாங்கள் சில்லு கையில்
அப்ப என்னன்னு சொல்லணும்?
இட்லி
இட்லி
ஆ, இட்டலியும்
சாம்பாரும்
சாம்பாரும் இட்லி
இட்டலியே இட்டலியும் என்னவும்
சாம்பார்.
சாம்பாரும்.
ஆமாம், இங்கே வேற சாம்பாருமே. ஆ, அப்போ வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் இட்டலியும் சாம்பாரும் தான் வந்துட்டு செய்ய போகிறோமே. நம்ம இன்னைக்கு வந்துட்டு அதை தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க.
ம். இந்த பங்குனி திங்கள் மச்சம் இல்லை.
ம் ம்.
அப்போ இரவு சாப்பாட்டுக்கு நடுக்கப்பட்டு தானே
ஓ,
அப்போ
இட்லியும் சாம்பாரும்.
அப்போ இன்றைக்கு வந்துட்டு இட்லி வந்து செய்ய போகிறோமா?
இன்றைக்கு இட்லி இட்லி இட்லி
இட்லி என்ன? இட்லியும் என்ன சாம்பார்
எல்லாம் போட்டு சாம்பார், கறி மிளகாய், தக்காளி பழம்,
எல்லாம் போட்டு சாம்பார். ஆ ம்.
உருளைக்கிழங்கு.
அம்மா இதில் வடிவா கிடக்க நானே அம்மா.
உருளைக்கிழங்கு,
ம்.
ம்
காய்
உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், வெங்காயம்.
ம். பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் இட்லி செய்ய போகிறோம். அதை தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சியாக வந்துட்டு வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண முடிச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
சொல்ல நீங்கள்.
இப்போ அம்மம்மாவோட சேர்ந்து அம்மா வந்துட்டு இட்லி செய்ய போகிறோம். அம்மம்மா வந்து சாம்பார் செய்ய போகிறீங்க, அம்மா இட்லி சுட போகிறேன். அப்படியே அப்படியா பார்க்க போகிறீங்க?
ம். அம்மா தான் எல்லாம் செய்ய போகிறோம், நான் பார்க்க போகிறேன்.
எனக்கு தெரியும் இட்லி செய்ய.
ஆ, அப்போ வந்துட்டு நேற்று பார்த்துருப்பீங்க. நேற்றுமே வந்துட்டு ஒரு வித்தியாசமாக வந்துட்டு அம்மா ரொட்டி ஒன்று வந்துட்டு சப்பாத்தி ஒன்று வந்துட்டு ஒன்று போட்டவா.
சப்பாத்தி.
அதே மாதிரி இன்றைக்கு பங்குனி திங்கள்ன்றால வந்துட்டு இட்லியும் மற்ற வந்துட்டு சாம்பாரும் வந்துட்டு இப்போ பின்னே சாப்பாட்டுக்கு வந்து நாங்கள் செய்ய போகிறோம். இரவு சாப்பாட்டுக்கு என்ன இரவு சாப்பாடு செய்ய போகிறோம்.
ம்.
அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்த்தா எங்களுக்குமே வந்துட்டு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்குமே. என்ன என்ன செய்றீங்க?
சப்போர்ட்டாக இருக்கும்.
ஆ, இப்போ வெத்தில நம்ம வேலைக்கு தமிழ்
நாம் இந்த மணி வந்து கொடுத்தோம். ஒரு
போய் கொடுத்துறீங்க.
ஒரு பொயில
மிளகா கொயில, மிளகா கோயில,
எவ்வளோ போயில பாப்போம்?
180
இவ்வளோ போயில. அப்போ அங்கால
வெத்திலை 50 ரூபா,
மிளகா கோயில பாக்குச்சி
ம்
பாக்கல்
வெள்ளத்தில்
ம்
சீக்கிரம் 50.
சுண்ணாம்பணியம் தெரியல என்ன
சுண்ணாம்பு நேற்றுக்கிறான்.
ம். இங்கே இஞ்சால பாருங்க, இஞ்சால பார்த்தா தெரியுமா தம்பி நிற்கிறானுங்க.
எங்க எங்க
நிற்கிறான் இங்கே பாருங்க படத்தில்
டீசன்
அவன் இல்லை, சீக்கிரம் போட்டான்.
தம்பி நிற்கிறான். ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் என்ன மாதிரி இந்த இட்லி செய்கிறேன்னு சொல்லி இட்லி செய்கிறப்ப அப்ப போங்க.
போட்டு விட முடியாது. ம்.
ஏன் நிற்கிறீங்க இதில் ப்ரோ? இங்கே பாருங்க, இட்லிக்கு வந்துட்டு நாங்கள் எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சுக்க வேணாம்.
ம்.
இதை பார்த்தீங்கன்னா பருப்பு,
பருப்பு,
ம் பருப்பு,
இதை பார்த்தீங்கன்னா 3 மிளகாய், தக்காளி பழம்,
கறி மிளகா,
ம்
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு, இது பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஆஞ்சுண்டானே, இது வெங்காயம், உள்ளி மிளகாய் எல்லாம் போட்டு.
ம் ம் உது என்ன உது கையில்
இது இல்லை இது சாமியார் வச்சக்கூடா.
அப்பச்சோடா
அது இட்லிக்கு
இது மா என்ன மாதிரி பிடிச்சி கூட பேர கரைப்பனே கரைச்ச குழைச்சு.
இட்டலிக்கென இந்த மா வந்துட்டு காலமாக நாங்கள் கரைச்சி வச்சு நாங்களே நம்ம குழச்சி.
அந்த அருவ முடியாது.
அம்மா என்னென்ன போட்டு குழச்சி நீங்கள் நீட்டாக சொல்லி போட்டு இங்கே பார்த்து.
நான் ஒரு சுண்டு உளுத்தம் பருப்பு, என்ன உளுந்தட உளுத்தம் அது மற்றது 1/2 கிலோ ரவை, 1/4 கிலோ உளுந்துக்கு இஞ்சி ரவை, இஞ்சி இஞ்சி நல்லா புளிச்சு
ம் ம் உளுத்தம் பருப்பு, உளுந்து உளுந்து. ஆ ம் அரை கிலோ ரவை. எவ்வளோ உளுத்தம்? அரை கிலோ ரவை. ம் எல்லாம் வந்துட்டு கால் கிலோ உளுந்துக்கு அரை கிலோ ரவை போட்டு குழச்சி வச்ச நீங்கள் என்ன தண்ணி எவ்வளோ விட்ட நீங்கள்?
தண்ணி எவ்வளோ ஆண்டு இல்லை, ஒரு அளவாக இறுக்கமாக குழச்சி வச்சது கணக்கா.
ஆ ம் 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 ஓகே.
இனிமேல் நான் கொஞ்சம் தண்ணி விட்டு அப்ப சோடா போட்டு வைக்கப்படும்.
அப்பச்சோடா போட்டு வைக்க போறீங்களா என்ன? அப்பச்சோடா இங்கே வந்து இதான் வந்து சாம்பார் அம்மா வந்துட்டுருக்கா.
வச்சுட்டு இதெல்லாம் அம்மா வெட்டுவா, நான் என்ன செய்வேன்?
ம் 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 அப்பச்சோடா இப்போ உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியை வந்து கரைச்சி விட்றா காணுமே எவ்வளோ?
அங்கே அது கூட அது தண்ணி பார்த்துட்டு புக்கியா இருக்கணுமா கொஞ்சம் கப்பச்சோடாவையும் போட்டு பின்பிட்டு கரைப்போம்.
ம் ஆ சரி ஓகே.
அம்மா கருவேப்பமில்ல சொன்னோடனே போட்டா தெரியுமா?
இப்போ தானே வேணும், தேவையில்லை. ஆ பருப்பு பகலில் நல்ல மேனு. சரி என்ன இதை நாங்கள் நல்ல கரைச்சி போட்டு அப்படியே பார்ப்போம் ஒரு பதமா. நல்ல வடிவாக வந்து இப்போ கரைச்சிட்டீங்களே.
இனி இட்டலி சட்டியை வச்சுட்டு
ஏன் நம்ம அப்பச்சூடா விடுறது?
பஞ்சு போல வரும்.
பஞ்சு போல் வரும் இட்லி. இங்கே பாருங்க.
சின்ன வரைக்குதான் கருவேப்பிலை ஆஞ்சலாம்.
ஆ
இந்த சின்ன விட்டுட்டு விட்டா
ஆமாம், மெங்க பார்த்து கதைங்க.
என்ன முதல் சாம்பாரை வைப்போம்?
இல்லை இட்லியே சுடுவோம், அப்புறம் கடைசியாக சாம்பாரை செய்வோம்.
இல்லை, தண்ணி விட வேண்டாம
இதை விட்டுட்டு காணும் காணும் நல்ல பதமாக தான் கிடக்கு.
இல்லை போட்டு அம்மா லஞ்சிட்டு எடுத்தது மேலே சட்டியெல்லாம்
லஞ்சிட்டு கிடக்கு.
கொஞ்சம் லஞ்சி ஓ கிடக்கம்
இதுதான் நம்ம கூட கண்டு சொன்னோம்.
இல்லாட்டி ஒன்றும் செய்யலாதாகும்
அது
இல்லை என்ன வைப்பேன்,
அப்படி.
வச்சனோடு
அதுக்காண்டி பார்த்து எடுத்துட்டு வானேன். இந்த இட்லி சட்டியை இருக்க மேலே எடுத்துட்டு வா.
ம் சரி ஓகே. இதை நாங்கள் கரைச்சிட்டோம். இப்போ நாங்கள் வந்து சுடையக்கில் பார்ப்போம்.
எனக்கு கிள்ளி விடுற அளவு தானே.
ஆ சுடையக்க பார்ப்போம்.
என்ன முதல் இட்லி வைப்போமா?
ஆமாம்.
ஏன் பசிக்குதோ?
ம் ஏம்மா இப்போ என்ன செய்ய போகிறீங்களாம்மா?
நான் அது கொதிக்குது இல்லை,
ஆ அங்கெல்லாம் வந்து சட்டி கொதிக்குது.
பருப்பு
ம்
கழுவி ஊற்றணும். அதுக்கு நம்புற எவ்வளோ
அத்தை
அப்ப தண்ணி கொதிக்கட்டு முட்டைக்கு பார்த்து வச்சுட்டு எப்பவுமே நான் போய் சாப்பிட்றோம்.
தண்ணி கொதிக்கலையா பெண்ணும்?
ம், கொதிக்கல.
அதுக்கு வாங்கி
ஆ அம்மா கிசோனி வருது அம்மா.
ம் ம்
ஏன் இதையும் பக்கத்தில் வைக்கலாம், பக்கத்து அடுப்பில் சாம்பாரையும் ஒரேடியாக முடிஞ்சிருமே இல்லையே.
சோறு.
ஏன் அப்படி ரெண்டு அடுப்பும் மூட்டி வச்சு எடுப்போம்.
ஏ
இப்போ கொஞ்சம் லஞ்சிட்டு எல்லாமே வந்துட்டு போட்டு வச்சுக்கம்மா. லஞ்சி விடுங்க விடுங்கம்மா.
வாரம் பொறுத்து ஆரண்டு பார்த்தேன்.
ஆ
ஆ
என்ன பிரட்டினீங்களோ அதில்
பின்ன
என்னத்துக்கு இல்லை, பெரிய இட்லி வேணுமா சின்ன இட்லி வேணுமா?
உங்களுக்கு பக்கத்தில் சின்ன இது சென்றால் ஒன்றோட முடிஞ்சு சின்ன கணக்கை சாப்பிடலாம்.
அம்மா சாப்பிட்றது இல்லை, அம்மா தானே கூட்ட வச்சுக்கிட்டேன்.
ஆ
நானே
ஓ ஒன்றுக்கும் மனம் இல்லை எனக்கு.
நீதான் சொன்ன நீ
நான் சாப்பிடுறேன்.
வாழைப்பழத்தோட புட்டு
இங்கே பாருங்க, அப்படியே 4 3 5 6 இட்லி வேறு அதில்
ஆறு இருக்கு.
3 6 என்ன தெரியாது.
ஆறுண்டா பொரிய தரத்தோட 12 வரப்போகுது.
ம் ரெண்டு அடுக்கல் இது பாருங்க,
எடுத்துண்டு வா, எடுத்துண்டு வா, எடுத்துண்டு வாண்ணே, எடுத்துண்டு வாண்ணே.
ஒன்று முடிஞ்சு.
சரி, எப்படி சாப்பிட்டாலும் சாப்பிட்றானே.
நாங்களா சாப்பிட போகிறோம்.
அந்த இட்லி அவிஞ்சு முடிஞ்சிருந்தார் வேலைக்கு.
ம்
ஏனோ
சரி, நாங்கள் அந்த சட்டி வந்து நாங்கள் கொதிக்கட்டு நாங்கள் இதில் மஜ்ஜி போட்டு காட்டுறோமே. இப்போ வந்துட்டு இட்லியை வைப்போமே நம்ம.
ம் அதுவும் பார்த்து கொண்டு வைக்கிறதோ.
இங்கே பாருங்க, நல்ல மாதிரி வந்துட்டு தண்ணிக்கு வைக்க போறீங்க. இது என்ன வைக்கிறது? முட்டும் என்ன முட்டை ரெண்டும் வச்சாச்சு.
மூடுவோம்.
ஆ மூடி விடுங்க. சரி, இட்லி நல்லபடியாக இருக்கும், காற்று போகாமல் இருக்கணும். புது சட்டி.
இது இட்லி எடுத்து போட.
ஆ எது? ம் ம்
நீங்கள் என்னங்க செய்கிறீங்கள்?
வெங்காயம் உடைக்கிறேன்.
எல்லாம் பட்டி போட போறீங்களா? இப்ப தக்காளி பழம் போட்டு விட்டுறாதானே. இப்ப அது அவங்க கொண்டு வரையக்காம போடுறது.
தக்காளி பழம் என்னதுக்கு? வேணாம், கூட்டு கறியாக வைக்கிறாவோ?
ஆமா, இது என்ன இதுக்கு கறிவேப்பிலை கோதையும் தான்
சாம்பார் அது கழுவினானே.
ம்
பேச பண்ணாக்கன்ற.
ம்.
வயசு போனாக்கள் எவ்வளோ திறமை இருக்குன்னு தெரியுமா அந்த அம்மா அம்மாள். ம்
ம் அப்ப அம்மா அம்மா கொஞ்சம் தேங்காய் சொல்லி நான் திரும்பி விட்டேன்னா நான் எழுவதான்
ஓ சரி. ம்.
நான் திருவட்டை, நான் திருவுறேன்.
இப்படி தூக்கணும் வரும்.
ஓகே, இதுவுமே வந்து இங்கே நாங்கள் அவியட்டா இப்போ தேங்காய் திருவி கொடுப்போம் அம்மாவுக்கு. அவியட்டும் இங்கே வந்துட்டு நான் அவ தேங்காய் திருவி கொடுப்போம். என்ன இது என்னத்துக்கு அம்மா தேங்காய்?
சாம்பாருக்கு
சாம்பாருக்கு.
காலை மடிச்சு கொண்டு திருவண்டா அங்கால போடு ஒரு காலை, அங்கே மற்ற காலையும் போடு, ரெண்டு காலையும் அங்கால போடு.
அது இப்படி இப்படியோ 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 எங்க அங்க வருது?
இப்போ கொஞ்சம் நோட்டி கொண்டு இருந்து ஓ வரும்பழம்
இப்படியோ இப்படி பழம் இல்லை என்னண்டு?
சரியாட்டாங்க.
ம்
நான் நடுவார திருவானம்மா.
சரி
அதே கிடைக்குது எங்க ஊருக்கு மேலாது
காணுமே.
தண்ணி எல்லாம் விடணும் அப்படி வந்து தேங்காண்டு காட்டி போட்டு ஒல்லி மிளகு மினிசுவா காட்டு.
இதை வெடிக்க சொன்னீங்க இல்லையம்மா?
நான் சாம்பார் தூள் போடுறதுண்டா, சாம்பார் தூள் வேண்டாமா?
ம் ம் இவ்வளோ இதை வச்சு நாளைக்கு முதல் பண்ணியம்மா.
ம் இல்லையாண்ணா நீ திருவேணா குறைதான் கிடக்கு காணும்.
சரி காணும்.
ம் ஒல்லி உடைக்கணும்.
அது உடைக்க வேண்டாம், சத்தனை எல்லாம் தோல் எல்லாம் உடைக்கிறது. ஆய் நான் தோல்லாம் உடைக்கிறேன் பாருங்க. உள்ளி ஒன்று எங்கே இடத்துல பார்த்தா உள்ளி உடைக்கிறாங்க, மிச்சம் இல்லாங்க.
அந்த ஊசி மாதிரி உண்டு.
ஓ
ஏன் கையால் அப்படி உடைக்க வராதானே?
நேரம் இல்லை போ.
ஆ
பாய் பாருங்க, நாங்கள் உள்ளியெல்லாம் உடைச்சி போட்டு அப்படியே வச்சு போகிறோம்.
அப்புறம் பார்ப்போம்.
ஏன் பஞ்சியாக கிடக்கு உங்களுக்கு வீடியோ எடுக்க?
ம்
அம்மா தான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து நிற்கிறாவன். அம்மா உன்னை வீடியோ எடுக்கிற அனுபவம் எப்படி கிடக்கு? ஆமா,
நாரிகா பிடிக்குது.
நான்
அன்றைக்கு அம்மம்மா தான் வந்து ஒரு ஃபுல் வீடியோ எடுத்து விட்டுவா. அப்படி பிடிச்சா பிடிச்சோம் நீ பேனே
நல்லா போய் சொல்லுவேன்.
நே இடத்துல விட நீ அன்றைக்கு இருக்கா சொல்லிட்டு 3 நிமிஷம் வீடியோ எடுத்து விட்டுவா.
ஆசைப்பட்டு
இன்ட்ரோ
அங்காலும் இருக்கு.
ரைட் இடிப்போமே. இது என்ன பேரம் இல்லை உங்களுக்கு சின்ன ஒரு
காசு கேட்ட பொருள் தானே. ஆனா
ஐயோ கட்டி கலந்துருக்கு.
வண்டு மாதிரி பறக்குது மிளகெல்லாம்.
900 ரூபாண்டா அப்படித்தான் வரும். 1050 ரூபா போட்டு கூட குரல்ல 900 ரூபா தந்தா.
ம் ஆ லாபம் தான்.
ம்
உடையாதோ உடைக்கணும் பார்க்கணும் உடையாதோ. சரி ஓகே, இது முடிஞ்சாச்சு. நாங்கள் இப்போ இட்லி இறக்குவோமே. இப்போ இறக்க போறீங்களே?
ம்.
ம்.
பட்
இட்லி
எலி.
இங்கே பாருங்க இட்லி.
என்னுடைய இட்டலி வந்து பார்த்தீங்களு சொன்னா இல்லை எடுப்போம்.
ம். வாவ். ஓ சுடுதானே.
சுட்டத்தின பேர் ஆஸ்பத்திரியில் கிடக்குன்னு
இங்கே ஒரு இட்லி இறக்கியாச்சு. லஞ்சு தூள் வேலையோன்னு.
பேந்துடுவோம். பழக்க வழக்கம்
ஐயோ இது இட்டலி என்ன இது?
பஞ்சு மேலே அது ஒன்று சின்ன நான் பார்த்துட்டேன்.
குட்டை குட்டி இட்டலி.
இங்கே வேற
ம். இங்கே பாருங்க எல்லா இட்லியும் நாங்கள்.
நானுமே அந்த மிளகறி எல்லாம் போட்டு செய்யணும்னு இருந்தேன். அந்த அது இல்லையா?
ம்.
இது பெரிய இட்டலி.
எத்தனை இட்டலி என்று பாருங்க இன்றைக்கு.
ஆறு.
ஒரு இதில் என்ன ஆமாம் மறைக்காங்க மொழி.
ம்.
ம். போடுங்க இதுல. சுட உங்களுக்கெல்லாம் சுடக்கூடாது அதெல்லாம். அவ்வளோ அவ்வளோ இட்டலியை சுடுறாங்க. சரி அம்மா சுடுவதாகும். நாங்கள் இப்போ எல்லாத்தையும் சுட்டு போட்டு பார்ப்போம். என்ன மற்ற நமக்கு வைப்போமே அடுப்பில்.
ஆ, இதை பார்த்து எடுத்துட்டு.
ஆ ம். இப்போ இதில் 12 இட்லி வந்துட்டேன். இதுக்கு வந்துட்டு 12 இட்லி கிடக்குது. நாங்கள் அப்படி வந்துட்டு எல்லா இட்லியும் சுட்டுருப்பாங்க. அப்படி ஒரு 50 60 இட்லி சுடலாம் போல என்ன.
ம். எத்தனை?
50 60.
ஐயா.
சரி, அடுத்து போட்டு பார்ப்போம். அடுத்த கேட்கல. இட்லியெல்லாம் அவிச்சாச்சே.
இங்க.
இங்கே அம்மம்மா பாருங்க இங்கால.
தேதனி.
அம்மம்மா தேத்தனி ஆத்துறீங்களே, எனக்கு ஆத்துறீங்களே.
ஆ ஆ
ஏன் எனக்கு ஒரு கிலோ தான் ஆகணும்.
வைக்கல.
ஆ ஆ இங்கே அம்மா இங்கே பார்த்து ஆற்றணும்.
இல்லை.
அப்போ தான் கீழே ஊற்றுப்படும்.
கீழே
ஓ இங்கால பார்த்து தக்காளி பழம் எல்லாம் வந்து வட்டி வச்சு கிடக்கு. அப்படி நான் இங்கால வச்சு பால் வந்துட்டு புளிஞ்சு வச்சு கிடக்கு.
ஓ,
என்ன?
அவிய வைக்கல.
ஆ உங்களை வைக்கணும் நான் சொன்னது வையுங்க.
ம். அவியட்டுமே நல்லா அவிஞ்சு கொண்டெல்லாம் வேற உள்ளி மிளகு வழிஞ்சு.
ஆ ம். இங்கே இட்லி வந்து ஃபுல்லாகவே வந்துட்டு எல்லாம் அவிச்சாச்சு. நெஞ்சு நல்லா பஞ்சு போல் இட்லி என்ன
ம். ம்.
பஞ்சு போல் இட்லி வந்துட்டு நல்லா வடிவாக அவிச்சு வச்சு கிடக்கு. இங்கே
ரொம்ப
ரொம்ப அவிச்சு வச்சு கிடக்கு என்ன. சரி ஓகே. இப்போ வந்துட்டு நல்ல வடிவாக அந்த கறியெல்லாம் வந்து சேர்ந்து அவியட்டும் என்ன.
சீனியை கூட போட்டு.
என்னம்மா எல்லாம் சேர்ந்து நல்லபடியாக அவியட்டும்.
அவியட்டும் எல்லாம். அம்மா அவனும் கூட சொல்லி கேட்டேன்.
ஆ வேணாம்.
அம்மா நல்ல வெள்ளம் ரொம்ப ஜீனி போட்டாச்சு குடிக்கலாம் தெரியுமா?
பார்த்தீங்களா என்ன?
நான் கலக்க மாட்டேன். அம்மா உனக்கு என்ன இருக்குமோ சரி.
ம். ம்.
தண்ணி விட்டு.
தண்ணி கொஞ்சம் விட்டீங்கன்னா உரைக்க இனிக்காது ஆகலும்.
ம்.
விளங்கும் பார்த்தீங்க பிளேன் என்ன.
ஆமா, டீ போட தரட்டுக்கே.
சரி ஓகே, இது நல்லா அப்படியே ஆக்கிட்டு பார்ப்போமே. அப்படியே வந்துட்டு எல்லாம் பதங்கன்னு வந்துட்டு என்ன.
தக்காளி பழத்தையும் போட்டுட்டு இது எல்லாம் பொரிச்சும் சாம்பாரை வைக்கலாம், நாங்கள் அவிச்சு வைப்போம்.
ஆ. ம்.
இப்போ தக்காளி பழம் உப்பு எல்லாம் சேரட்டும், எனக்கு கொஞ்சம் அவியட்டும்.
ஆ.
அதுக்கு தான் இடையில தக்காளி பழம் போட்டு நான் மசிக்கக்கூடாது, அவியட்டும்.
ம். ம். சரி, இங்கே பாருங்க, இட்லி பார்க்க வேறு லெவலில் கிடக்கு என்ன.
இட்லி.
தூக்கி வச்சுடா முட்டலியே இருக்கா இட்டலியே கொஞ்சம் பாதி இட்லி. ஆ மசிச்சு விட்றீங்களா மாமா?
இல்லை, சேர்த்து போட்டு மூடி விட போறேன் இருக்கா.
ஆ சரி ஓகே, அப்படி நல்லபடியாக வதங்கட்டும் என்ன.
ம்.
ம்.
அவியட்டும், தூளை போட்டு பாலை விடுவோம்.
ஓ ரைட், நல்ல வடிவாக வந்துட்டு
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாம்பாரும் இட்டலியும்.
இட்டலி பார்க்க வேறு லெவலில் கிடக்கு. நஞ்சு வாங்க, நல்ல சொப்டாமே வந்துட்டு இருக்கு. இஞ்சி இஞ்சி வாங்க, நல்ல ஒரு சொப்டான இட்டலி இஞ்சி.
ம். நான் மரக்கறி எல்லாம் சீ போட்டுட்டு செய்வோம் வந்து இந்த தூள் போடுவோம்.
ம். அப்படியே செய்யலை அது.
ஆ, ஓ, தூள் லைட்டாக தான் போட போகிறேன் டக்குனு.
அப்போ என்ன அப்படி செய்ய இங்கே அம்மம்மா
நாளைக்கு இட்லி செய்வோம்.
அம்மம்மா பாருங்க, கொஞ்சாலு வெத்தலை சாப்பிட்றீங்களே.
இங்கே பாருங்க.
இங்கே கவத்தை நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் பாருங்க இட்லி சாப்பிட்றாக்காண்டி. டீச்சர் முடிஞ்சோடா? என்ன பாடம் இன்றைக்கு நடந்தது?
கண்டோம்.
ஆனால் சோஃபாவில் இருக்க வடிவா கிடக்கு தெரியுமோ? இட்லி சாப்பிடுவோமே என்ன இல்லைண்ணே? எத்தனை இட்லி சாப்பிடுவேன்? ஆனால் கவத்து எங்களுக்கு பிடிக்காத சாப்பாடு இடியப்பம் இல்லை. ஆனால் கவத்துக்கு முதல்ல அந்த காலத்துலேருந்து இடியப்பம் மட்டும் சரியா விருப்பம் இல்லை உனக்கு. எத்தனை சாப்பிடுவ கடைசி? சும்மா சொல்ல சாப்பிடல சொல்லு. முதல் முதல்
5
5 10 இடியப்பம் சாப்பிடுவான்னு. அவன் இல்லை இல்லை, அவனுக்கு இடியப்பம் எங்களுக்கு பிடிக்காத சாப்பாடு அவனுக்கு பிடிக்குமானே.
அதான்.
ஓ
எனக்கு இட்லினா அப்படி பிடிக்கும். நான் இட்லி கடைசி ஒரு 6 தின்னுவேன்.
ஆறு சாப்பிடுவியே.
பால் இருக்கு, பால்.
சரி, அப்போ இங்கால பார்த்தா தெரியுமா அம்மா தூள் எல்லாமே வந்துட்டு போட்டுட்டு அஞ்சு வாங்கோ. வேறு லெவலில் வந்து கிடக்குது. பாலை விடுங்க அம்மா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உண்மை.
ம், அப்படிதான் பேரு.
ம்.
கடலை கத்தரிக்காய் இருக்கு.
ம். அது மதியம் சமைச்சது பங்குனி திங்களுக்காண்டி.
அப்போ அதோட
சரி ஓகே, இது நல்ல வடிவாக வந்துட்டு கொதிச்சு வரட்டு நாங்கள் ரக்கைக்கு சாப்பிட நம்ம காட்டுவோமே நம்ம.
கொதிச்சு வரட்டும், ரக்குவோம். ம். புளி மிளகும் போடுறேன்.
சரி ஓகே. ஓ ஒல்லி மிளகா போடுங்க, நாங்கள் இறக்கி போட்டு காட்டுவோமே. இது
இதான் சட்டி அளவு
பாருங்க, அப்படி உடனுக்குடனே வந்துட்டு கழுவி வைக்கிறீங்களே என்ன? முடிஞ்சது எல்லாம் செஞ்சேனே.
ஓ.
இங்கே பாருங்க ஒருக்கா கழுவி முடிஞ்சு இட்டலி சட்டி. புரியுது என்ன வடிவாக தானே கிடக்குண்டே அம்மம்மா மஞ்சள் கலர் உடுப்போடு என்ன.
ம்.
ஆனால் பெருசாண்டு எடிக்க கீழால என்னண்ணே கேஷ் தானே என்ன.
அது இதில்
சரி அப்போ உள்ளே பார்த்தா தெரியும். அப்படியே அம்மம்மா வாங்கோ இட்டலி சட்டியும் கொண்டு.
ம்.
வாங்க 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 ஓடி வாங்க. கறிக்கெல்லாம் செஞ்சு முடிஞ்சதாகும். ரக்க போறீங்களா? அம்மா பாருங்க கொஞ்சம் வாங்க. அம்மா எதிர்பார்க்கலையா? பிச்சு பிச்சு சாப்பிட்டு இருக்கா. நாங்கள் கறி இறக்குவோம் வந்துட்டு எல்லாமே செஞ்சு முடிஞ்சது. அப்படி எங்களை பார்த்தா தெரியும். நீங்க பாருங்க, அப்படியே பருப்பு கறியை பாருங்க அப்படி இருக்குதுண்டு.
பருப்பு கறி இல்லையடா, சாம்பார்.
பருப்பு சாம்பார்.
சாம்பார் இங்கே சாம்பாரை பாருங்க.
கிளிகாடு
இங்கே இப்போ அப்படி வந்து என்ன கொஞ்சம் போடுவோம்.
உருளைக்கிழங்கு தக்காளி பழம் உனக்கு எல்லாத்துக்கும் பிலா கொட்டை தானே ஆசை.
பிலா கூட போட்டுதான் நல்லா இருந்திருக்கும்.
என்ன?
அப்படியே பக்கத்துல 2 3 தடி
ம் சரி.
இங்கே பாருங்க.
பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட போகிறேன்.
ஓகே, இப்படியே வந்துட்டு அப்புறம் சுடுவது. அம்மா ஒரு ரூபாய் கொடுத்து போட்டு தான் நான் சாப்பிடுவேன்.
அது வச்சுக்கடா, நீ சாப்பிடு.
நீ கிட்ட வாடா டேய். அம்மா வேணே
குழாச்சி சாப்பிடாது
வேண்டாம்.
இப்படி குழச்சி சாப்பிடு.
முன்ன சுடுவது அந்த குழைச்சால் கூட நான் கையெல்லாம் வெந்து போடு.
சுட்ட சுட குழாச்சி சாப்பிடு.
ம்
ஆ,
பிள்ளைங்க மட்டும் வெட்டுவேன்.
ம்
நல்லா இருக்கும். அம்மா தக்காளி பழம், கறிமிளகா, உருளைக்கிழங்கு மற்ற இன்னும் போட்டிருக்கலாம். வேண்டாம், கணக்க போடாதியா. கத்திரிக்காய் இன்னும் எல்லா மரக்கறியும் பொரிச்சு அள்ளுவோம்.
ஏன் இந்த வேலை சொல்ல?
ம் தம்பிக்கு ஒரு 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 ஒரு
அள்ளி போட்டு வெங்காயம் வதக்கி அப்படி சாம்பார் சகலதும் பைத்தங்காய், மற்றது பருப்பு, இந்த பைத்தங்காய், கறிமிளகாய், வெண்டிக்காய் எல்லாம் பொரிக்கணும். பொரிச்சு கடை எனக்கு நான் இல்லை ஒன்று சாப்பிட்டுட்டேன்.
கைச்சேக்கான ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு
ஒரு வேயம் மாட்டேன். நான் அப்படியே போட்டு சாப்பிட்டேன். எனக்கு இந்த ஒரு வேகம் நிறைய கிடக்கு நிறைய கறிவட்டேடா. கொஞ்சம் உண்டனை விட்டு குழைச்சி சாப்பிட்டுடா.
நல்லா
வச்சிருக்காது.
உங்களால சாப்பிட கூட எனக்கு பயமா இருக்காது தெரியுமா? பேசினோம்.
கொஞ்சம் கொஞ்சம் அடிக்க கொஞ்சம் அடிச்சா இந்த கைங்கடா.
ஓ,
இங்க.
அது நல்லது தானே சொல்லி நம்ம அப்படி ஒரு பழக்கத்தை பழகக்கூடாது, அது கூடாது, இது அப்படி இல்லாம சாப்பிடுவோம் நல்லது தானே சொல்லி தருவாங்க. அப்ப கெட்டு நடக்க தானே வேணும்.
அது என்னென்ன சத்தமா சாப்பிடுறது அப்படின்னா
இனி இனி பழக வேண்டிய நல்லதுதான். உண்மையில நானுமே இல்ல, நானும் நினைச்சு பார்த்தேன்னா அது நல்ல பழக்கம் தான்.
மூச்சு வரல அந்த மாதிரி அப்படி சாப்பிடு.
நம்ம அது கூட எனக்கு ஒரு விரதக்காரரும் பக்கத்துல இருக்கலாம். இதுக்கு எப்படி சாப்பிட கதைக்கு எப்படி வெறுப்பா இருக்கும்.
இப்ப சத்தம் பேச ஒன்று பாருங்க. ஆனா எனக்கு பெரிய ஒரு அந்த மாதிரி மூச்சு வர அந்த மாதிரி கிடக்கு. உங்களுக்கு நான் பழகுறேன்.
சரி, ஒரேடியா சொல்லல, கொஞ்சம் கொஞ்சமா பழைய வா என்ன.
சரி, ஓகே. இப்போ கணக்கு சாப்பிட நான் எப்படி போச்சு அடிப்பேன். அதாவது இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதுல இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டீங்கன்னு சொன்னா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.